அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayamenugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் வாழ்க்கை துணை. ஒரு ஜாதகம் ஆண் ஜாதகமாக இருக்கலாம் அல்லது பெண் ஜாதகமாக இருக்கலாம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதி வக்ரம் பெறக்கூடாது. இரண்டு பேருமே வக்ரம் பெற்றால் அந்த ஜாதகருக்கு இல்வாழ்க்கை என்பது மனதுக்கு பிடித்த மாதிரி அமையாது. யாராவது ஒருத்தர் வக்ரமாக இருந்தால் இல்வாழ்க்கை அமைந்தாலும் போராட்டங்களுடன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். இதை பொதுவான தகவல் தான். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வக்ரம் பெறாமல் இருக்க வேண்டும். சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை இருந்தால் வாழ்க்கை துணை நல்ல முறையில் அமையும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.